கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக சக்திகள் கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களே இந்த உலகில் இருக்கக்கூடாது என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றனர். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வசனங்கள் இவர்களை குறித்து என்ன கூறுகிறது என்று பார்க்கலாம். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது. அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல பழமையாய்ப்போம், ஒரு சால்வையைப் போல் அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறது. மேலும் நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்றும் தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் அவர் சொன்னதுண்டா? இந்த வசனங்கள் சங்கீதம் நூற்றி இரண்டு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்களையும் சங்கீதம் நூற்றி பத்தையும் மையமாக கொண்டு எழுதப்பட்டது. எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் இப்படி பல சங்கீதங்களை இயேசு கிறிஸ்துவை சித்தரிப்பதற்காக பயன்படுத்துவதன் மூலமாக பிதாவும் குமாரனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். பிதாவை ஒருவன் கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் போது அவன் குமாரனையும் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் நிரூபித்து வருகிறார். இந்த வசனங்களிலே மூன்று காரியங்களை அவர் குறிப்பிடுகிறார். முதலாவது, இயேசு கிறிஸ்துவே சகலத்தையும் சிருஷ்டித்தவர். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். இன்றைக்கு கடவுள் மனிதனையும் இந்த பூமியையும் படைக்கவில்லை என்ற கோட்பாடு அதிக மனிதர்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் போதிக்கும் ஒரு தெளிவான ஒரு பார்வை, ஆண்டவரே சகலத்தையும் சிருஷ்டித்தவர். இரண்டாவது, நாம் காண்கின்ற அனைத்திற்கும் ஒரு முடிவு உண்டு, அவைகள் நிலையற்றவை என்பதை அவர் குறிப்பிடுகிறார். பாருங்க, அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அது எப்படி அழிந்து போகுமாம்? அவைகளெல்லாம் வஸ்திரம் போல பழமையாய்ப்போம், ஒரு சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர். இந்த உலகத்தை காப்பாற்றணும், இயற்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி எடுத்து வராங்க. எனக்கு அன்பானவர்களை, கிறிஸ்தவர்களாகிய நாம் அதில் முந்தி நிற்க வேண்டும். ஏன் முந்தி நிற்க வேண்டும் என்றால், இந்த பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையதாக இருப்பதினாலே இந்த உலகை பராமரிப்பதிலே நாம் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். ஆனால் அதே சமயம் மனிதர்களுடைய பாவத்தின் நிமித்தமாகவும் பேராசையின் நிமித்தமாகவும் ஒரு நாள் இந்த உலகம் இல்லாமல் போகும் என்பதை வேதம் தெளிவுபடுத்துகிறது.
பாவம் நீக்கப்படாமல் உலகம் பராமரிக்கப்படுவதில்லை. இந்த உலகத்தை கரைப்படுத்துறதெல்லாம் மனிதனுடைய பாவமும் அவனுடைய பேராசையும் தான். கடவுள் யார், அவர் எதற்காக இந்த உலகத்தை படைத்தார் என்பதை மனிதன் சரியான விதத்தில் உணர்ந்து கொள்ளும்போது இந்த உலகத்தை பராமரிப்பதிலே அவன் ஈடுபடுவான். மூன்றாவதாக, கிறிஸ்துவுக்கு எதிரான எல்லா சக்திகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்பது அவர் பாவிகளுக்காய் செய்த செயலை கடவுள் அங்கீகரித்து அதை முழுமையாய் ஏற்றுக்கொண்டார் என்பதனை உணர்த்துகிறது. அதேபோல் இந்த வசனங்களிலே நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக எழும்புகின்ற எல்லா சக்திகளும் கடவுளால் தண்டிக்கப்படும். எனக்கு அன்பானவர்களே, வரலாற்றிலே கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும், திருச்சபையை அழிக்க வேண்டும், கிறிஸ்தவமே இருக்கக்கூடாது, இயேசு கிறிஸ்து என்ற ஒரு பெயரே இந்த பூமியில் இருக்கக்கூடாது என்று பலரும் கடினமாக உழைத்தார்கள், உழைத்து வருகிறார்கள், உழைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த சக்திகள் எல்லாமே அழிந்து போகும். இயேசு கிறிஸ்து அரசாளுகிறவராய் இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவே இல்லை. இன்றைக்கும் கிறிஸ்தவத்துக்கு எதிரான பலவிதமான அச்சுறுத்தல்கள், கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்ற பலவிதமான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் அவைகளெல்லாம் ஒரு நாளைக்கு இல்லாமல் போகும். கிறிஸ்துவோ நிலைத்திருப்பார். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் ஜெயம் கொள்வார்கள். அந்த நம்பிக்கையோடு முன்னோக்கி போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.